இன்றைய பதிவில் நம்ம கனவுகள் பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த ஐந்து கனவுகள் உங்களுக்கு வந்தால் நீங்கள் அதை அலட்சியப்படுத்தி விடாதீர்கள். நம்முடைய ஆழ் மனதில் வெளிப்பாடே கனவுகளாக வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் கனவுகள் சில முக்கியமான விஷயங்களை நமக்கு உணர்த்துவதாக கனவு சாஸ்திரம் சொல்கிறது. நாம் காணும் கனவுகள் அனைத்திற்கும் பலன் கிடையாது என்றாலும் நிஜத்தில் நடப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய சில முக்கியமான கனவுகளுக்கு பலன் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கனவுகள் அது காணப்படும் நேரத்தை பொறுத்தே உடனடியாகவோ அல்லது சில நாட்கள் கழித்தோ பலன் தருவதாக இருக்கும். இவற்றில் நல்ல கனவுகளை விட கெட்ட கனவுகள் மீதுதான் நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. இறை சக்தி அல்லது நம்முடைய முன்னோர்கள் கனவுகள் மூலமாகத்தான் நம்மை தொடர்பு கொண்டு சில எச்சரிக்கைகளை வழங்குவதாக சொல்லப்பட்டுள்ளது. கனவுகளுக்கு நம்முடைய நிகழ்கால மற்றும் எதிர்கால வாழ்க்கைக்கும் நிறைய தொடர்பு இருப்பதாக சொப்பன சாஸ்திரம் சொல்கிறது. இவற்றில் சில குறிப்பிட்ட கனவுகள் நமக்கு வரும்போது பிரச்சனைகள், சிக்கல்கள், கஷ்டங்கள் ஆகியவற்றை முன்கூட்டியே உணர்த்தி நம்மை எச்சரிக்கும் அறிகுறிகளாக கருதப்படுகின்றன. கெட்ட கனவுகள் என நினைத்து நாம் அலட்சியம் செய்யும் சில கனவுகள் நம்முடைய ஆழ் மனது நம்மை முன்கூட்டியே எச்சரிக்கும் ஒன்றாக உள்ளது. அதனால் இது போன்ற கனவுகள் வந்தால் வரப்போகும் சவால்களை எதிர்கொள்ள நம்மை தயார்படுத்திக் கொள்வதுடன் நம்மையும் நமக்கு வேண்டியவர்களையும் ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளலாம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL-ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. வாங்க கனவுகள் போகலாம். பல் விழுவதாக கனவு கண்டால், பல் விழுவதைப் போல் கனவு காண்பது மிகவும் கெட்ட சகுனமாகும். இதுபோல் கனவு வந்தால் நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் அல்லது நமக்கு நெருக்கமானவர்கள் யாரோ ஒருவரின் மரணத்தை குறிப்பதாகும். அதோடு இது போன்ற கனவுகள் ஆரோக்கியம் அல்லது பொருளாதாரத்தில் ஏற்பட போகும் பின்னடைவை உணர்த்துவதாகும். அதனால் இது போன்ற கனவுகள் வந்தால் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். வழிபாடுகள், பரிகாரங்கள் மூலம் இதனால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து காத்துக்கொள்ள முயற்சி செய்யலாம். அடுத்ததாக, உயரமான இடத்திலிருந்து கீழே விழுவதாக கனவு காண்பது மிக மோசமான கனவாக சொல்லப்படுகிறது. திடீர் நஷ்டம், வீழ்ச்சி அல்லது துரதிர்ஷ்டம், பொருள் இழப்பு ஆகியவை ஏற்பட போவதை குறிப்பதாகும். இது போன்ற கனவுகள் வந்தால் செய்யும் செயல்கள், செலவுகள் ஆகியவற்றில் மிகவும் கவனம் தேவை. வாழ்வில் வீழ்ச்சிகள் ஏற்படாமல் நிலையான தன்மை இருப்பதற்கு உரிய பரிகாரமும் வழிபாடுகளும் அவற்றை செய்ய வேண்டியது நல்லது. அடுத்ததாக, பாம்புகள் அல்லது வேறு ஏதாவது விஷ ஜந்துக்களை கனவில் கண்டால் அது கெட்ட சகுனமாக கருதப்படுகிறது.
தீய சக்திகள் அல்லது எதிரிகள் வாழ்க்கையில் அதிகரிக்கப் போவதை உணர்த்தும் அறிகுறிகளாகும். உடல் நலக்குறைவு அல்லது பொருளாதார நெருக்கடியில் சிக்கிக் கொள்ளப் போவதையும் குறிக்கும் எச்சரிக்கையாகும். அதனால் கெட்ட விஷயங்கள் ஏற்படாமல் நம்மை காத்துக்கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இதற்கான சர்ப்ப சாந்தி பரிகாரங்கள் செய்து கொள்வது நல்லது. அடுத்தது, வீடு தீப்பிடித்து எரிவது போல் கனவு காண்பது என்பது மிக மிக மோசமான கனவாகும். இது வாழ்வில் மிகப்பெரிய சிக்கலில் சிக்கிக் கொள்ளப் போகிறீர்கள் என்பதை முன்கூட்டியே உணர்த்தும் அறிகுறியாகும். இது குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட போகிறதும் பொருளாதாரத்தில் நஷ்டம் ஏற்பட போகிறது என்பதையும் குறிப்பதாகும். இது போன்ற எச்சரிக்கும் கனவுகள் வந்தால் உடனடியாக அவற்றை தடுப்பதற்கான நடவடிக்கைகளில் இறங்குவது சிறப்பு. இவற்றிலிருந்து தப்பிக்க இறை அருளை பெறுவது மிகவும் அவசியம். அடுத்ததாக, மரணம் ஏற்படுவதாகவோ அல்லது இறுதிச் சடங்கு நடப்பதாகவோ கனவு உங்களுக்கு வந்தால் வாழ்க்கையில் முக்கியமான நபர் ஒருவர் உயிரிழக்கப் போவதாக அர்த்தம். அல்லது உறவுகள், வேலை, வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட போகிறது என்று கூட அர்த்தம். வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஏதோ ஒரு சம்பவம் நிகழப்போகிறது என்பதை இந்த கனவுகள் உணர்த்துகிறது. மாற்றத்திற்கு தயாராக வேண்டும் அல்லது கடந்த கால பிரச்சனைகளை எதிர்கொள்ள தயாராக வேண்டும் என்பது இந்த கனவுகளின் அறிகுறிகளாகும். சிலருக்கு கெட்ட கனவுகள் வந்து கொண்டே இருப்பதாக புலம்புவதும், சிலர் நல்ல கனவுகள் வந்தன என மகிழ்ச்சியாக இருப்பதும் உண்டு. முதல் ஜாமம், இரண்டாம் ஜாமம், மூன்றாம் ஜாமத்தில் வருகின்ற கனவுகள் என கனவுகள் மூன்றாக பிரிக்கப்படுகிறது. இரவில் உறங்கியவுடன், அதாவது பத்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை வரக்கூடிய கனவுகள் இரண்டாம் ஜாமம், அதாவது பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மூன்றாவது ஜாமம் மூன்று மணி முதல் ஆறு மணி வரை, அதற்கு மேல் தூங்கக்கூடாது என சொல்லப்படுகிறது. அதன் பின் காணக்கூடிய கனவுகள் பகல் கனவுகள் என கூறப்படுகிறது. இதில் எந்த கனவு பலிக்கும்? மூன்றாவது ஜாமத்தில் வரக்கூடிய கனவுகள் அடுத்த மூன்று மாதங்களில் பலிக்கும் என கனவு சாஸ்திரம் கூறுகிறது. சிலர்தான் என்ன கனவு கண்டோம் என்பதையே மறந்து யோசிப்பதுண்டு. இதில் நல்ல கனவுகள் எனில் பரவாயில்லை. அதுவே சங்கடங்களை தரக்கூடிய தீய கனவுகள் வந்தால் என்ன செய்வது என்பதையும் இப்பொழுது பார்ப்போம். ஒரு சிலர் நம் வீட்டுக்கு வந்த பின்னர் தான் கனவுகள் வந்து கொண்டே இருக்கின்றது என புலம்புவதும் உண்டு. இவர்களும் துர்க்கனவுகள் அதிகம் வருகின்றது என நினைப்பவர்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்கள் தூங்கும் இடத்தில் தலையணைக்கு மேலே அரிசி போடக்கூடிய ஒரு படியில் நிறைய உப்பு எடுத்துக்கொண்டு அதன் மீது ஒரே ஒரு பச்சை கற்பூரம் வைத்துக் கொள்ளவும். அருகே ஒரு எலுமிச்சை பழத்தை வைத்துக் கொள்ளவும். எலுமிச்சை சுவாமிக்கு பூஜை செய்தது கூட இருக்கலாம். இதை நாம் தூங்கும் போது தலைமாட்டுக்கு சற்று மேலே நம் கையை இடிக்காதது போல் வைத்துக் கொள்ளவும். இப்படி செய்தால் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தோன்றும். மறுநாள் காலையில் அதை செடிகளுக்கோ அல்லது ஏதேனும் ஒரு மூன்று முக்கு எனும் இடத்தில் அதை போட்டுவிடலாம். இந்த உப்பும் எலுமிச்சையும் நம் உடல், மனம், வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளை நீக்கும். பச்சை கற்பூரம் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும்.
இது போன்று வாரம் ஒரு முறை செய்து வரவும் நல்ல மாற்றம் காணலாம். இதை ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்கள் கூட அப்படியே வைத்துக் கொள்ளலாம், தவறில்லை. எதிர்மறை கனவுகளாலும் கனவால் சரியான தூக்கம் இல்லை என வருத்தப்படுபவர்கள் இந்த பரிகாரத்தை செய்து கொள்வது நல்லது. அதையும் மீறி உங்களுக்கு பயம் இருக்கிறது என்றால் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீ கோவிந்தன நமக. இரவில் கெட்ட கனவு கண்டால் அடுத்த நாள் காலையில் எழுந்தவுடன் குளித்துவிட்டு பூஜை அறையை முன்பு நின்று இந்த உலகத்தை காக்கும் கடவுளாகிய விஷ்ணுவையும் உங்கள் குலதெய்வத்தையும் மனதில் நிலைநிறுத்தி மேலே உள்ள மந்திரத்தை ஐந்து முறை கூறினால் போதும். நம் கனவில் கண்ட கெட்ட சம்பவங்கள் எதுவும் நடக்காது. அதோடு நமது மனமும் தெளிவடையும். முடிந்தால் அன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு ஒரு அர்ச்சனை செய்வது மேலும் சிறப்பை சேர்க்கும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் உங்கள் வீட்டில் இருக்கும் குலதெய்வத்தின் படத்திற்கு முன்பு நீங்கள் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். அதற்கும் நல்ல பலன் நிச்சயம். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை முழுமையாக கேட்டவங்க எல்லோருக்கும் நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோவை லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.